ஆ டீ.
டேய், நான் உன்கிட்ட ஒரு டீ தானே சொன்னேன்.
எதுக்குடா டென்ஷன் ஆகுற?
ஏய், நம்ம படத்துக்கு மியூசிக் தான்டா பெரிய பேக் போனு. நல்லா யங் பல்ஸா சாங்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கணும்டா. அதனால ஆப்ஷன்ஸ் ஏதாவது சொல்லுங்கடா ப்ளீஸ்டா.
நம்ம ஏன் ஆஸ்கார் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் கிட்ட போக கூடாது?
சூப்பர்ரா. அவர் அப்புறம் நமக்கு மியூசிக் பண்ணுவாரு. போடா.
ஓகே.
ஏய் மச்சான், இவரா கைம பித்தா பித்தாரே கைம பித்தா பித்தாரே கைம பித்தா பித்தா.
டேய், தயவு செஞ்சு இவனை யாரா கூட்டு போங்கடா.
நம்ம ஏன் மலையாளத்துல தேடக்கூடாது?
ఒరే బాబు, మనం ఎందుకు తెలుగులో వెళ్ళకూడదు?
బాగుంది కదా?
டேய், சுடுதண்ணி மூஞ்சி ஊத்துரு போடா.
ఏ என்னடா டீ இல்லையா, என்ன கேட்டி இல்லையா?
சூப்பரா பாருங்கண்ணா. உண்மையிலேயே கம்போசிங் சூப்பர்ண்ணா.
டேய், நம்ம ஏன் யார் யார்கிட்ட போயிட்டு நான் பண்றேன் கலக்குறோம்.
டேய், நான் காமெடி ஆகுதா உனக்கு என்ன பார்த்தா? நீங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண தேவையில்ல, எல்லாம் வீட்டுக்கு போங்கடா.
அண்ணா ஒரு டீ.
நம்ம ஏன் ப்ரோ ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு மியூசிக் டைரக்டர் கிட்ட போக கூடாது?
ஹலோ சார், ஃபுல்லாக டைட்டாக போயிட்டு இருக்கு சார். ஃப்ரெஷ்ஷாக இப்போதைக்கு எடுக்கல சார். இந்த வருஷத்துக்கான இது முடிஞ்சு அதான் சார் கொஞ்சம் டைட்டாக இருக்கு சார். டேய் என்னடா கல்யாணமா?
இல்லைண்ணே, நானே டைரக்ட் பண்ணி ஒரு படம் நடிக்கிறேன். ஸ்கூல் சப்ஜெக்ட்டு, அதான் உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்தேன்.
ஏய், எந்த ஹெல்ப்னாலும் அண்ணன் கிட்ட கேளு, எல்லாம் பண்ற நல்லா பண்ணிட்டு வாண்ணே. சூப்பர் சூப்பர்.
ஐயோ, ஹெல்ப்புக்கு தான் வந்திருக்கோமே. நீங்க மியூசிக் பண்ணா பயங்கரமா இருக்கும்ண்ணே.
ஒரு பேச்சுக்கு சொன்னா எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துப்பியா நீ?
அண்ணா இல்ல, ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா. நீங்க பண்ணா செம பல்சா இருக்கும்.
டேய் கஷ்டம்டா, நிறைய ப்ராஜெக்ட்ஸ்.
அண்ணா நிறைய லவ் சாங்லாம் இருக்குண்ணா, கொஞ்சம் ஒர்க் ஆகும்.
பேக்டா போகுதுடா பாடுறாங்க. ஒரு நாலு டேரக்டர் உட்கார்ந்து இருக்காங்க.
அண்ணா பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
மாட்டேன்.
இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் இவரை பத்தி.
டேய் அண்ணா, என்னடா சொன்னான் அவனை பத்தி?
ஐயோ வேணாண்ணா.
சொல்றா.
சொல்றான்.
அவர் குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகிற வயசாயிடுச்சு. அவர் எப்படி ஸ்கூல் படம் பண்ணுவாருன்னு சொன்னானா சொன்னானா
அப்படியாடா சொன்னா? டேய் வாடா இங்க. டேய்
ம்.
இந்த படம் நான் தான் பண்றேன். நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஓகே.